வணக்கம் இனிய உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு நாம மிக சுலபமான சத்தான palak paneer தான் செய்ய போறோம். சரி வாங்க சமைக்கலாம். பாருங்க, நான் இந்த பாலக்கை வீட்டிலேயே விளைச்சிருக்கேன். இது ரொம்ப ஈஸியா ஒரு சின்ன பேக்லயே விளைச்சிடலாம். பதினைந்திலிருந்து இருபது நாளிலேயே விளைஞ்சிடுங்க. நான் இங்கே நானூறு கிராம் palak எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒரு கடாயில் அரை லிட்டர் தண்ணீர் சேர்த்திருக்கேன். தண்ணீர் நல்லா கொதித்தவுடன் palak சேர்த்து அஞ்சு நிமிஷம் வேக விடலாம். பாருங்க, palak வெந்துடுச்சு. இப்போ இந்த பாலக்கெல்லாம் நம்ம தனியாக பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணீர் ரொம்ப சத்து நிறைஞ்சதுங்க, தண்ணீரை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நம்ம கிரேவி பண்ணும்போது இந்த தண்ணி யூஸ் பண்ணுவோம். இந்த பாலக்கோட மூன்று பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்க, இது போல். இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்து வெண்ணெய் உருகியவுடன் இரண்டு துண்டு பட்டை, மூன்று லவங்கம், இரண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து ஒரு முறை கலந்து விடுங்க. இதோட பொடியாக நறுக்கிய ஐந்து பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்குங்க. வெங்காயம் கண்ணாடி போல ஆனவுடன் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் மிளகாய் தூள். உங்களுக்கு காரம் அதிகம் பிடிக்கும்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் ஏற்கனவே சேர்த்திருக்கோம். அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்து இன்னும் மூன்று நிமிடம் வணக்குங்க. இதோட பொடியாக நறுக்கிய இரண்டு தக்காளி சேர்த்து நல்லா வணக்குங்க. இதோட நாம் எடுத்து வச்சிருந்த தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து மூடி போட்டு ஐந்து நிமிடம் வேக விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஐந்து நிமிடம் வேக விடலாம். பாருங்க, மசாலா நல்லா வெந்துடுச்சு. இதில் நாம் அரைச்சி வச்சிருந்த palak சேர்த்து நல்லா கலந்து இன்னும் ஒரு ஐந்து நிமிடம் கொதிக்க விடுங்க.
உங்களுக்கு கிரேவி இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கொள்ளுங்க. பாருங்க, நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதில் paneer சேர்த்து ஒரு முறை கலந்து விடலாம். ரொம்ப அழுத்தி கிளறி விடாதீங்க. அப்படி கிளறி விட்டீங்கன்னா paneer உடைஞ்சிடும். இதோட இரண்டு ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா பாலோட ஏடு இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் அடிச்சுட்டு சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா இரண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கங்க, ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. paneer ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். அவ்வளவு தாங்க, நம்ம சுவையான palak paneer ரெடி. நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இது மேலே கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்தா நம்ம சுவையான palak paneer ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, நான், பரோட்டா கூட சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி, வணக்கம்.